சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் கொடுக்கும் வாக்கு சத்திய வாக்கு. இது பலிக்கும் வாக்கு, தவற விடாதே. இன்று உன் துணையால் கிடைக்கப் போகும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்நாளில் இது போல ஒரு மகிழ்ச்சி உன் கண்களும் உன் இருதயமும் கண்டு இருக்கிறது. அத்தனை பெரிய மகிழ்ச்சியை இன்று உன் துணை உனக்கு கொடுக்கப் போகிறார். முதல் முறையாக அளவில்லாத சந்தோஷத்தை உன் துணை உனக்கு கொடுக்கப் போகிறார். முதல் முறையாக அளவில்லாத சந்தோஷத்தை உன் துணை உனக்கு கொடுக்கப் போகிறார். இது சத்தியம். இந்த நாளில் மகிழ்ச்சிகரமான ஒரு காரியத்தை உன் துணை உனக்காக செய்து உன்னை காண வேண்டும் என்று தயாராகி வருகிறார். நான் சொல்வதை உறுதியாக வைத்துக்கொள். இன்று இரவுக்குள் உன் துணை உன்னை வந்து பார்த்தே தீருவார், பேசியே தீருவார். அன்பான வார்த்தைகளால் உன்னிடத்தில் பேசி உன் இரு கரங்களையும் பிடித்து கொண்டு மீண்டும் வாழ்க்கையை தொடங்குவோம் என்ற வார்த்தையை உன்னிடத்தில் சொல்லி உன்னை ஆனந்த கண்ணீரை வடிக்க வைப்பார். பிரிந்த காலங்களும் பிரச்சனையான நாட்களும் முடிந்துவிட்டது. இனி உனக்கும் உன் துணைக்கும் கசப்பான எண்ணங்கள் கரைந்து விட்டது. இனி வரும் நாட்கள் அனைத்தும் மகிழ்ச்சியான நாட்களே. உன் துணை எண்ணில் அடங்காத இன்பங்களை உனக்கு கொடுக்கத்தான் போகிறார். இது என் வாழ்க்கையா, இது என்னுடைய வாழ்க்கை துணையாக என்று நான் நீயே சந்தேகப்பட்டு உன்னை நீயே கிள்ளிக் கொள்வாய். கனவா நிஜமா என்று அந்த அளவிற்கு அற்புதமான காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருக்கும் அத்தனை பேருக்கும் நல்ல காரியங்களை பெற்று கொண்டிருக்கிறார்கள். உன் உள்ளத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் சந்தேகங்கள் தான் உன்னுடைய நல்ல நேரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையாகிய நீ முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு என் வாக்கை கேட்டு நம்பி இந்த வாக்கை நம்பிக்கொண்டிருக்கும் இந்த இரவுக்குள் உன் துணை கட்டாயம் உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். இது கட்டாயம் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. இன்று இரவுக்குள் அற்புதத்தை உன் கண்களால் காணப்போகிறாய். உன் வாழ்நாளில் இல்லாத சந்தோஷங்கள் இன்று உனக்கு நிலையானதாக கிடைக்கப் போகிறது. இழந்த சந்தோஷத்தை மொத்தமாக எடுத்து வரும் உன் துணையை எதிர்நோக்கி காத்திரு. இன் இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. இனி விடியும் ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நாளாகத்தான் இருக்கிறது. இந்த நாளை எவர் தடுத்தாலும் தட்டி பறிக்க முடியாது. யார் தடுத்தாலும் உனக்கு நடக்கும் நல்லதை தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் இதையெல்லாம் கொடுக்கப் போவது நான் அல்லவா? ஆதலால் எல்லா எதற்கும் கலங்காதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.